ராதே கிருஷ்ணா மகோன்னதமான பவிஷ்ய பத்ரி கோவில் இதுதான் அழகாக பின்னாடி காலத்தில் வரக்கூடிய ஜனங்கள் பத்ரிநாதனை போய் சேவிக்க முடியாது அப்போ வந்து சேவிக்க வேண்டிய ஒரு மூர்த்தி இந்த பத்ரிநாதன் பவிஷ்ய பத்ரி அப்படின்னு பேர் பவிஷன்னா ஃப்யூச்சர்னு அர்த்தம் உன் ஃபியூச்சருக்கு நான் கேரண்டி உனக்காக நான் இங்கே வந்து நின்றுருக்கேன் சுவாமி நின்றுருக்கார் ஸ்வயம்புவா இங்கே பகவான் ஆவிர் இங்க பார்க்கலாம் கிரீடம் கிரீடத்துக்கீழே நெத்தி நெத்தி கீழே முகம் ஃபார்ம் இருக்கு பகவானுடைய அந்த கிரீடத்துக்கு மேலே பார்த்துலாம் புட்டெல்லாம் வச்சிருக்கா இல்லையா அதெல்லாம் ஆதிசேஷன் மாதிரி ரூபம் வந்துட்டுருக்கு அழகாக பகவானுடைய வலது பாதம் இடது பாதம் பகவான் அழகாக ஆகாசத்தில் நிற்கிறா மாதிரி நின்றுன்ருக்கான் பகவானுடைய திருக்கைகள் இந்த பக்கம் மகாலட்சுமி தேவி இருக்கா இந்த பக்கம் கணேசன் நம்ம கணபதி மகராஜ் ஆவிர்வவிச்சுருக்கார் இந்த மாதிரி ஸ்வயம்புவா கீழே அழகாக அங்கே ஒரு குண்டு மாதிரி இருக்கு ஜோரா பவிஷ்ய குண்டு பகவான் அந்த இடத்துல நின்றுருக்கா ஒரு மலையில் ஒரு பாறையில் இப்படி ஸ்வயம்புவா பகவான் ஆவிர்வச்சுன்னு இருக்கான் பிற்காலத்தில் வரக்கூடிய ஜனங்கள் பத்ரிநாதனை போய் சேவிக்க முடியாது அந்த சமயத்தில் அவர்கள்லாம் வந்து சேவிக்க வேண்டிய ஒருநாதன் இந்த பவிஷ்ய பத்ரிநாதன் ஸோ உங்கள் ஃபியூச்சருக்கு இவன் காத்துன்னு இருக்கான் சீக்கிரம் வாங்க கட்டாயம் தரிசனம் பண்ணுங்க ஜோஷி மட்டிலேருந்து ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணால் வாசல் வரைக்கும் வண்டி வந்துடும் கட்டாயம் பார்க்கலாம் ராதே கிருஷ்ணா